ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். முழு சந்திர கிரகணம் வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சந்திர கிரகணம் நம்ம நாடு முழுவதும் முழுமையாக தெரியும். இந்த சந்திர கிரகணம்னா என்ன அப்படின்னா, ராகு கேது என்கிற கிரகங்கள், சாயா கிரகங்கள் அவங்க டிகிரியில் சூரியன் சந்திரன் இணையும் பொழுது இந்த சந்திர கிரகணம். சூரியன் சந்திரன் ஒரு நேர்கோட்டில் பயணிக்கின்ற பொழுது இந்த ராகுவையோ கேதுவையோ தொடும் பொழுது நமக்கு சந்திர கிரகணம் தெரியுது. சந்திர கிரகணத்தினால் அடையக்கூடிய நன்மை என்ன, தீமை என்பது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது கிரகணம் வந்து செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இரவு ஒம்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்துக்கு தான் கிரகணம் ஸ்டார்ட் ஆகுது அக்யூரேட்டாக. ஆனால் அதற்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னதாக இல்லை ஆறு மணி நேரத்திற்கு முன்னதாக நாம் வந்து சில செயல்களை செய்யக்கூடாது. அதாவது ராகு கேதுவனுடைய நிழல்கள் விஷத்தன்மையில் நமக்கு இருக்கிறனால நாம் வந்து உணவுகள்லாம் நஞ்சாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு விஷத்தன்மையினால். அந்த நேரத்தில் நாம் வந்து கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த நேரத்தில் நாம் சின்ன சின்ன கோவில்கள், இந்த மாதிரி வீடுகளிலே ஒரு சிறிய கோயில் கட்டி வாழ்கிறவங்க, பெரிய கோயில்கள் இருக்கிறவங்க, சாத்வீகமான தெய்வங்கள், சாந்தமான தெய்வங்களுக்கு அப்போ என்ன ஆகும், பலம் இல்லாமல் போயிடும். அதனால் தர்பையை போட்டு அந்த கிர சாத்தி வச்சிடணும். கோயில் நடை அடைச்சிருக்கணும், கோவிலை அடைக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கிரகணம் கும்பராசியில் நடக்குது. கும்பராசியில் நடக்கிறனால கும்பராசி மட்டும் பாதிப்பு இல்லை. அதுபோல் இப்போ மிதுன ராசி, துலா ராசி, மகர ராசி, கும்பம், மீனம், இந்த அஞ்சு ராசிகள்லையும் க ரொம்ப கவனமாக நாம் இருக்கணும். இதனால் என்ன பாதிப்பு அப்படின்னா, திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம், அவிட்டம், பூரட்டாதியில் பிறந்தவங்க, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் கிரகணத்தின் பொழுது நாம் என்ன செய்யணும்னா, முக்கியமான சுப நிகழ்வுகளை நடத்தக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அதனால் உணவு, தண்ணீர், உணவே இல்லாமல் இருக்கணும். வயிற்ற காய போடுறது நல்லது. ஃப்ரிட்ஜில் இருக்கிற உணவுகள்லாம் எடுக்கக்கூடாது. அவைகள் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே உணவு வைக்காமல் இருக்கிறது நல்லது. கிரகண காலத்தில் அவைகள் நீர் உணவு பதார்த்தங்களுக்குள் விஷத்தன்மை ஏறிடும். அதனால் ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய பழைய பொருட்கள்லாம் வெளியே எடுத்துடணும். ஃப்ரிட்ஜே சும்மா இருந்தால் நல்லது தான். அதுபோல் உணவு பதார்த்தங்கள் காலையில் சமைச்சு வச்சுட்டோம் அப்படின்னா ராத்திரியில் வரனால நம்ம வந்து சாயங்காலமே ஒரு சாப்பிட்டுக்கலாம். தர்பை புல்லை நீரில் போட்டு வச்சுக்கலாம்.
உணவு பதார்த்தங்களை அரிசி, நெல் இந்த மாதிரி இதில் ரெண்டு தர்ப்பைகளை போடலாம். இப்போ கிரகணம் பிடிக்கிற காலத்தில் வந்து நமக்கு ஒரு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அதுபோல் கிரகணம் பிடிக்கிற காலத்தில் இரவு நேரத்தில் அந்த ரெண்டு மணி வரலும் இருக்கிறனால ஆண் பெண் உறவு கூடாது, தாம்பத்திய உறவு கூடாது. இரவு விழித்திருந்து ஜெபம் பண்ணலாம். கிரகணம் முடிய போகிற நேரம் நடுன்னு ஒரு ஒன்றரை மணி ஒன்று ஐம்பத்தி ஆறுக்கு அது விடுது. அப்போ என்ன செய்யலாம்? ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடத்துக்கு முடியும் போது கிரகணம் முடிகிற அரை மணி நேரத்தில் நாம் ஒரு கடன் ஒருத்தட்ட வாங்கியிருக்கோம், கொடுக்கவே முடியல, பிரச்சனையாக இருக்குன்னா அதை நம்ம எழுதி வைத்தால் அது ஒரு தொகை. இப்போ ஒரு பத்து லட்சம்னா ஒரு பத்தாயிரத்தை அந்த பேரில் அக்கௌண்ட்டில் போட்டு எழுதி வச்சு நாமளே எழுதி வச்சுட்டு அந்த நேரம் எடுத்து வச்சுட்டிங்கன்னா அப்புறம் கொண்டுட்டு போய் கணக்கில் கொண்டு போய் வர வச்சுக்கலாம். அது ரொம்ப வேகமாக அடையும் கிரகண காலத்தில். இந்த கிரகணம் பிடிக்கிற நேரத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து பாதுகாப்பு கவசமாக இருக்கக்கூடிய தர்ப்பை புல் மேலே நம்ம உட்காந்துக்கலாம். கையில் தர்ப்பை வைத்துக்கலாம். அதே போல் கர்ப்பிணி பெண்கள் தர்ப்பையிலையும் நாம் அவங்க வயிற்றில் தர்ப்பை புல்லையும் வச்சு கட்டிக்கலாம். தப்பு இல்லை, தப்பு இல்லை. அதுபோல் நாம் வந்து தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லலாம். துர்க்கையினுடைய ஸ்லோகங்களை சொல்லலாம், சிவமகா மந்திரத்தை சொல்லலாம். திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீயம் ஆம்ருதாத் அப்படிங்கிற அந்த மந்திரத்தையும் சொல்லலாம். அது ஒரு மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சாம்பவே அமிர்தேசாய மகாதேவாய நமோ நமன் சொல்லலாம். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரையம்பகாய திரிபுராந்தகாய திரி காளாக்னி காளாய காளாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய சைவாய சங்கராய நமகா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்படி நாம் எல்லாம் சேர்ந்து இது பண்ணிக்கலாம். இது பாதிப்பு வந்து அரசியல்வாதிகளுக்கும் அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் உயிருக்கு சமமான கண்டங்கள், நிறைய க பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்ல, உலக நாடுகளில் அமெரிக்கா, ஐரோப்பியா போன்ற நாடுகள் இருக்க தலைவர்களும் எச்சரிக்கையும் கவனமாக இருக்க வேண்டும். தமிழ்நாடு உள்பட இந்தியா முழுவதும் அந்த முழு சந்திர கிரகணம் தெரியும். ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அரசியல்வாதி தலைவர்களுக்கு கண்டம் வர வாய்ப்பு தான் இருக்கிறதே வழிய கூடுதல் கவனம் எடுத்துக்கலாம். அசால்ட்டுத்தனம் இல்லாமல் இருக்கலாம். இரவு நேர பயணத்தை தவிர்க்கலாம். அதுபோல் வான்வெளி பயணம் அந்த நேரத்தில் பயணத்தை தவிர்க்கலாம். அடிக்கடி பறந்து போகிற விஐபிகளுக்கும் எதுலேயும் கூடுதல் கவனம் இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த நேரத்தில் அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கும். அதனால் பெரிய கருப்பண சுவாமி கோயில், பாண்டி கோயில், ஐயனார், சாஸ்தா, அந்த மாதிரி உக்கரமான கடவுள் சுடலைமாடன் போன்ற கோவில்களில் அன்று இரவு நம்ம வந்து அங்கே தங்குறவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் அசுர சக்திகளுக்கு, வெட்ட வெளியில் உள்ள தெய்வங்களுக்கு பலம் அதிகமாகிரும் பலம் அதிகமாயிரும். அப்புறம் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் நீர் விட்டு கோவில் வாசல்லாம் கழுவி பெருக்கி சுத்தப்படுத்தி விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் நாம் வணங்கி வழிபடலாம். ஒரு ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு இனம் புரியாத பயம் இருக்குது, இல்லை கருவுற்று இருக்காங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம்னா தலைமாட்டுக்கிட்ட ஒரு செம்பில் நெல் வச்சு தர்ப்பை புல்லை நிறையால போட்டு வச்சுக்கிட்டு இருந்தால் அது இழுத்துரும். ஆமாம், அதனால் உங்ககிட்ட வரக்கூடியது இழுத்துரும். பெரும்பாலும் வீட்டு வாசலில் கருங்காலி என்பது சக்தியை கடத்தும். அதனால் அந்த கருங்காலி போட்டிருக்கிறதெல்லாம் எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டுறணும். கருங்காலியில் வேல் வச்சுருக்கோம், மோதிரம் போட்டிருக்கேன், மாலை போட்டிருக்கேன் அப்படின்னா என்ன ஆகும்? கான்சன்ட்ரேஷனாக கருங்காலி வந்து இந்த இந்த சக்தியை இழுத்துரும். அதனால தான் கோவில் கோபுர விமான கலசத்துக்கு கருங்காலியில் தான் அந்த புடி போட்டிருப்பாங்க. அது சிந்தாமல் சிதறா வாங்கி உள்ளே தள்ளும் ஒன்றும். அதனால் கோவில் பொறுத்தளவில் இந்த சக்திகளை வந்து black cosmic energy, negative cosmic energy எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிடும். அதே போல் இடி மின்னல் போன்ற இடர்பாடுகள் வராமல் தடுப்பதற்கு வரகு தானியத்தை அதில் வச்சுருப்பாங்க. அதனால் உங்கள் தலைமாட்டுக்கிட்டாச்சு நீங்கள் வரகு தானியத்தை பக்கத்தில் வச்சுக்கலாம். வரகுக்கு வந்து எவ்வளவு தீய சக்தியை இழுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. வரகு தானியம் அது வந்து ஒரு ஒரு மண் கூடையிலையோ இல்லை பானையிலையோ ரொம்ப பலகீனமாக இருக்கிறவங்க, இந்த நான் சொல்கிற அந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு, திருவாதிரை, சுவாதி, சதயம், வயசானவங்களுக்கு, ரொம்ப வயசானவங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வரகு தானியம் பக்கத்தில் இருந்தால் அது வரக்கூடிய எனர்ஜி அதை தடுத்து அதை இழுத்து அப்சர்வ் பண்ணிடும். உலக நன்மைக்காக சொல்லியிருக்கிறேன், பாருங்கள், பயன்பெறுங்க. அது ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், பேர் வைக்கணும் அப்படின்னா ஐயாவை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஐயா உங்களுக்கு சர்வீஸ் பண்ண காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.